பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருவழிப்பாடு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறைவார்த்தை ஐந்து. ஆகையால் நீ என் நிலையில் இருந்து தவறி விழுந்து விட்டாய் என்பதை நினைத்து பார். மனம் மாறு. முதலில் நீ செய்து வந்த செயல்களை இப்போதும் செய். நீ மனமாற தவறினால் நான் உன்னிடம் வந்து உனது விளக்கு தண்டை அது இருக்கும் இடத்திலிருந்து அகற்றி விடுவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலையிலே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய ஈடு இணையற்ற திருப்பெயரினால் ஆசீர்வதிக்கின்றேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்பதுதான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய விருப்பமாக இருக்கின்றது. எனவே இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது அவருக்கு நன்றி உள்ளவராக, ஒரு சாட்சி உள்ளவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் வெளியில் சென்று ஒரு சாட்சி உள்ளவர்களாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. உங்களுடைய குடும்பத்திலே, உங்களுடைய தாய் தகப்பன் நடுவிலே, உங்களுடைய பிள்ளைகள் நடுவிலே, கணவர் நடுவிலே, மனைவி நடுவிலே, நீங்கள் உறவினர்கள் நடுவிலே, பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் நடுவிலே ஒரு சாட்சியாக வாழ்ந்தீர்கள் என்றால் ஆண்டவருடைய மகிமை உங்களுடைய வாழ்க்கையிலே வெளிப்படும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலும் யாராவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் தயவு செய்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த நோட்டிபிகேஷன் வரும். என்னுடைய தொலைபேசி நம்பரை நான் இந்த ஸ்கிரீனிலே உங்களுக்காக வைத்திருக்கின்றேன். நீங்கள் அதை பார்த்து என்னிடம் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அல்லது உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை அனுப்பலாம். உங்களுக்காக நான் மன்றாடுகின்றேன். அன்பார்ந்தவர்களே, கடவுளின் அருளை இழந்தது போல் நினைக்கிறீர்களா? இந்த நாளிலே, இந்த நாள் நம்ம மாதத்தின் கடைசி நாள். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் நம்மை அருமையாக வழிநடத்தி இருக்கின்றார். எவ்வளவோ தடைகளும் எவ்வளவோ பிரச்சனைகள் வந்த பொழுதும் ஆண்டவர் அந்த தடைகளை உடைத்து நமக்கு எதிராக வந்த கடன் பத்திரத்தை அப்புறப்படுத்தி பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கொடுத்து நம்மை அவரை போல் மாற்றி இருக்கின்றார். ஆனாலும் நாம் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ தவறி இருக்கிறபடியினால் கடவுளின் அருளை இழந்ததை போல் இந்த நாளிலே நாம் நினைக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, நாம் மீட்பு பெற வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் தேடி இந்த உலகத்திற்குள் கடந்து வந்தார். நீங்கள் பரிசுத்தமாக இருக்க வேண்டும், பரிசுத்த ஸ்தலத்திற்குள் கடந்து செல்ல வேண்டும், உங்களுடைய ஆத்துமா பாதுகாக்கப்பட வேண்டும், நீங்கள் எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகளாக மாற வேண்டும் என்பதுதான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய தலையான விருப்பமாக இருந்தது, இருக்கின்றது என்பதை புரிந்திருக்க வேண்டும். ஆனால் எப்படி நாம் கடவுளுடைய அருளை இழந்து போய்விடுகின்றோம்? ஏன் அடிக்கடி தவறி விடுகின்றோம்? ஏன் ஆண்டவரோடு நடக்க முடியவில்லை? நாம் தவறு இழக்கக்கூடிய வேளையிலே ஏன் நாம் பலவீனம் அடைகின்றோம் என்று நாம் அறிந்திருக்கும் பொழுதுதான் உண்மையிலும் உண்மையுமாக கடவுளுடைய வல்லமையையும் அருளையும் பெற்றுக்கொண்டு ஆண்டவர் நமக்காக வைத்திருக்கக்கூடிய, நமக்காக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அந்த இடத்திற்குள் கடந்து செல்ல முடியும். இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, திருவழிப்பாடு இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில் இருந்து, நீ என் நிலையில் இருந்து தவறி விழுந்து விட்டாய் என்பதை நினைத்து பார். ஆண்டவர் சொல்லுகின்றார், முதலில் யாம் மகனே மகளே, நீ தவறிவிட்டாய், ஆனால் எந்த இடத்தில் எப்படி தவறினாய் என்பதை முதலில் நீ நினைத்து பார். எதற்காக நீர் தவறினாய் என்பதை நினைத்து பார். யார் உன்னை தவற வைத்தார்கள் என்பதை நினைத்து பார். எப்படி பாவத்தில் அகப்பட்டாய் என்பதை நினைத்து பார். அன்பார்ந்தவர்களே, அவ்வாறு நாம் நினைத்து பார்த்து அதிலிருந்து மனம் மாற வேண்டும் என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் நாம் மனம் மாறாமல் இருந்தோமே என்றால் ஆண்டவரிடம் கடந்து வர முடியாது. நாம் விழுந்த இடத்திலிருந்து எழுந்து நடக்க முடியாது. அநேக பிள்ளைகளை பார்க்கின்றோம், வாலிப தம்பி தங்கைகளை பார்க்கின்றோம், விழுந்த இடத்திலிருந்து எழுந்து வர முடியாதபடி தவித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். அநேக குடும்பங்கள் இருளில் இருப்பதை போல் அவர்கள் நினைக்கிறார்கள். அநேக குடும்பங்களுடைய வாழ்க்கை ஒரு பாலை நில வாழ்க்கையை போல் இருப்பதை போல் அவர்கள் உணர்கிறார்கள். காரணம் என்ன? அந்த குடும்பத்தை திண்ணமாக பிடித்து வைத்திருக்கக்கூடிய பாவ பழக்கம். ஒரு மனிதனுடைய பாவம் அந்த குடும்பத்தையே அழித்துவிடும். ஒரு மனிதனுடைய பாவம் அந்த குடும்பத்தையே நிலைகுலைய வைத்துவிடும். எனவே இந்த வாழக்கூடிய நாட்களிலே ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் சொன்ன சொன்னதுபடி எந்த இடத்தில் எப்படி தவறி விழுந்தீர்கள் என்பதை ஆய்ந்து அறிந்து பார்த்து ஆண்டவரிடம் ஒப்புரவாகி ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து உங்களையே நீங்கள் தயாரித்துக் கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். அவ்வாறு நீங்கள் மனம் மாறவில்லை என்றால், தவறிய விழந் தவறி விழுந்த இடத்தில் இருந்து எழுந்து நீங்கள் கல்வாரி சிலுவையை நோக்கி திரும்பவில்லை என்றால் ஆண்டவர் சொல்லுகிறார், பாருங்கள், உன்னிடம் வந்து உனது விளக்கு தண்டை அது இருக்கும் இடத்தில் எடுத்து விடுவேன். விளக்கு என்றால் தெரியும் அன்பார்ந்தவர்களே, பல வகையான விளக்குகளை நாம் பார்த்திருக்கின்றோம். ஆயில் லேம்ப் என்று சொல்லுவார்கள். அதில் எண்ணெயை ஊற்றி அந்த திரியை தூண்டக்கூடிய வேளையிலே அந்த விளக்கு பிரகாசமாக எரியும், இருளை நீக்கி ஒளியை அங்கு கொண்டு வரும். அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகின்றார் உங்களிடம், உன்னுடைய இருண்டு போன வாழ்க்கை ஒளியாக மாறும். நீ அவ்வாறு மனம் மாறி நீ முதலில் செய்து வந்த செயல்களை செய்யவில்லை என்றால் உன்னிடம் இருக்கக்கூடிய அந்த விளக்கு தண்டை நான் எடுத்து விடுவேன். அன்பார்ந்தவர்களே, அந்த ஒளி தரக்கூடிய அந்த விளக்கு உங்களிடமிருந்து எடுத்துக்கொள்ளப்படுகிறது என்றால் நீங்கள் கார் இரு இருளுக்குள் தள்ளப்பட்டு விடுவீர்கள் என்பதை நீங்கள் அறிந்து இருக்க வேண்டும். எனவே நீங்கள் ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால் கழுவப்பட வேண்டும். ஒன்று யோவான் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில் நீங்கள் வாசித்து பாருங்கள். இயேசுவின் இரத்தம் சகல பாவங்களில் இருந்து நமக்கு மீட்பை கொடுக்கும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த இரத்தம் நம்மை கழுவி சுத்திகரிக்கின்றது. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய மாசு மறுவற்ற இரத்தம் நம்மை தூய்மைப்படுத்துகின்றது. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய அந்த இரத்தத்தினால் கழுவப்படக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக ஆசி பெற்றவர்களாக நாம் இருக்கின்றோம். அதே போல் திருத்தூதர் பணிகள் நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. மீட்பு பெறும் பொருட்டு ஆண்டவர் ஆண்டவருடைய பெயர் விண்ணகத்திற்கு கீழே மண்ணகத்திற்கு மேலே கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. ஒரே ஒரு பெயர் தான் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. அந்த பெயர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அன்பார்ந்தவர்களே, கவனமாக வாழ வேண்டும். இந்த உலகத்தில் நமக்கு எல்லாம் கிடைக்கின்றது. நன்மையும் இருக்கின்றது, தீமையும் இருக்கின்றது. எனவே தான் ஆண்டவர் சொன்னார், நீ நன்மையை தேடினால் நீ வாழ்வடைவாய், தீமையை தேடினால் உன்னுடைய வாழ்வு நரகத்திற்குள் கடந்து சென்று விடும் என்றும் ஆண்டவர் தெளிவாக சொல்லி இருக்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதிகமாக மோட்சத்தை பற்றி பேசியதை விட அவர் நரகத்தை பற்றி தான் புதிய ஏற்பாட்டிலே பேசியிருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, அந்த நரகம் என்பது ரியல், அது உண்மையிலே இருக்கின்றது. ஆனால் நாம் அதை புரிந்து கொள்ளாதபடி நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த உலகத்தில் மனம் போன வாழ்க்கையிலே நம்முடைய மனதை கட்டுப்படுத்தி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் நாம் இணைந்து இருக்கும் பொழுது நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாறுவோம். நீதி தலைவர்கள் பதினாறாவது அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அதில் தெலியா சிம்சோனுடைய கதை சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவள் அவரை தன் மடியில் தூங்க வைத்தாள். ஓர் ஆளை கூப்பிட்டாள். அவன் அவர் தலையில் ஏழு மைல்கற்றையும் மழித்தான். அவரது ஆற்றல் அவரிடம் இருந்து அகன்றது. ஆண்டவர் சிம்சோனை ஒரு நஸ்ரீனாக வைத்திருந்தார். அவர் இந்த உலகத்திலே வலிமை படைத்தவராக இருந்தார். பரிசுத்த ஆவியானவர் கூட இருந்தார். ஆனால் அவர் விபச்சாரத்தில் உள்ள ஒரு பெண்ணோடு தொடர்பு கொண்டு அந்த தெளியா என்று சொல்லக்கூடிய பெண்ணோடு உபச்சாரம் செய்த பொழுது அவருடைய அழகில் மகி மயங்கி ஆண்டவர் சொல்லக்கூடாது என்று சொன்ன எல்லா உண்மைகளையும் அவரிடம் சொல்லிவிட்டார். நடந்தது என்ன? அவர் மிகவும் பாதிக்கப்பட்டார். பரிசுத்த ஆவியானவர் அவரை விட்டு கடந்து சென்று விட்டார். பெலிஸ்தியர்கள் அவரை சிறைப்பிடித்தார்கள். கண்களை பிடுங்கி ஏளனப்படுத்தினார்கள், அவமானப்படுத்தினார்கள். அன்பார்ந்தவர்களே, இதே போல்தான் நாம் ஆண்டவரை இழக்கும் பொழுது நாம் ஏளனம் அடைகின்றோம். நம்மை ஏளனப்படுத்தி விடுகின்றார்கள். கடவுளுடைய அருள் நம்மை விட்டு போய்விடுகின்றது. இந்த நாளிலே, இந்த மாதத்திலே நீங்கள் நினைத்திருக்கலாம், கடவுளுடைய அருள் என்னை விட்டு போய்விட்டதே, நான் எப்படி வாழ்வேன் என்று நினைக்கலாம். அன்பார்ந்தவர்களே, இழந்ததை மீட்டு தருவதற்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் கடந்து வந்தார். எனவே இந்த நேரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக, இழந்து போன அருளை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக கண்களை மூடி சில மணி துளிகள் நற்கருணை நாதரிடம் நாம் விசுவாசத்தோடு மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே எங்களை ஆசீர்வதிக்க வல்லமைமிக்க தெய்வமாய் இறங்கி வந்த அன்பு நேசரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் எங்களை பாதுகாத்தீரே, எங்களுடைய தேவைகளை சந்தித்தீரே, எங்களை பலப்படுத்தினீரே, எங்களுடைய பலவீனங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றினீரே, எங்களுக்கு பக்க பலனாய் இருந்தீரே. அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த மாதம் முழுவதும் நீங்க நாங்கள் உம்மை நோக்கி ஜெபித்த நேரத்திலெல்லாம் எங்களுடைய குரலை கொடுத்து ஆசீர்வதித்தவரே, உமக்கு நன்றி அப்பா. இதோ இந்த நாளிலும் கூட மாதத்தின் கடைசி நாளில் ஆண்டவரே, ஆயிரக்கணக்கான மக்கள் நடுவில் நின்றும் உமது வார்த்தைகளை அறிவிக்கவும் உம்மை கொடுக்கவும் நீர் எனக்கு இந்த பாக்கியத்தை தந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. இந்த நேரத்திலே ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் கூப்பிட்டு நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, என் நிலையில் இருந்து அவர்கள் தவறி விழுந்து விட்டார்கள் இந்த மத இந்த மாதத்தில் என்பதை அவர்கள் அறிந்து புரிந்து கொண்டு மனம் மாறி முதலில் செய்து வந்த செயல்களை செய்யவும் ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவர் அவர்களோடு கூட இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எந்த சூழ்நிலையிலும் அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த விளக்கு தண்டை எடுத்து விடாதபடி ஒளி கொடுக்கக்கூடிய தெய்வமாய் அவர்களுடைய வாழ்க்கையில் நீர் கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி.
ஜெபத்தை கேட்டு அனைத்து விண்ணப்பங்களையும் ஆசீர்வதித்து இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, விசுவாசத்தோடு நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.